அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியின் சமாதானம் நம் அனைவர் மீது உண்டாகட்டுமாக. இது ஹவுத்தீஸை பற்றிய ஒரு தனி வீடியோ. ஏனென்று சொன்னால், நாம் இந்த 189வது நாளில் ஹவுத்தீஸினுடைய தாக்குதலை பற்றி தனியாக ஒரு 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 வார்த்தையில் சொல்லிவிட்டு போக முடியாத பல தகவல்கள், அதை ஒரு தனி வீடியோ பதிவாகத்தான் போட வேண்டியிருந்தது. இதில் ஹவுத்தீஸோடைய கடல் திறமைகளை பற்றி, அவர்களுடைய ஆயுதங்களுடைய வலுவை பற்றிய ஒரு பதிவு வெளியாகியிருக்கிறது. இப்பொழுது அமெரிக்காவும் அது எப்போவுமே என்ன சொல்லும், ஆப்ரேஷன் பேரடைஸ்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. சொர்க்க பூமியாக நாங்கள் ரெட் சீயை மாற்ற போகிறோன்னு வந்த இடத்துல அமெரிக்கா நிறைய கப்பல்களை, போர்க்கப்பல்களை ரெட் சீக்கு அனுப்பியிருந்தது. உதவிக்கு டென்மார்க்கும் கொஞ்சம் கப்பல்களையும் கொஞ்சம் மிசில்களையும் அனுப்பியிருந்தது. அதே போல் ஜெர்மனியும் கொஞ்சம் மிசில்களையும் கப்பல்களையும் அனுப்பியிருந்தது. அது நேற்று என்ன ஆயிட்டுன்னா, அது அந்த 188வது நாளில் என்ன ஆயிட்டுன்னா, ஜெர்மனி வந்து முதல்ல அதனுடைய மிசிலை வச்சு ஏமனை தாக்குறதுக்கு அனுப்பிச்சு. ஆனால் ரெட் சீயில் இருந்த ஒரு அமெரிக்க கப்பலுக்கு மேலே வந்து விழுந்தது. அது என்னடா என்னையே அடித்து போட்டிய அப்படின்னு சொல்லி இவன் கம்ப்ளைண்ட் பண்ணவே, பார் பார் இப்போ ஏமனை அடிக்கிறேன் பாருன்னு அடுத்தால ஒரு மிசில் அடித்தான். அது சரியாக தன்னோட இலக்கு அமெரிக்கன் கப்பலுக்கு மேலே வந்து விழுந்து. அப்போ இது என்னடா நீங்கள் மிசில் அது இதுன்னு வந்த அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஆயிட்டு எங்கள் ஜெர்மனியில். என்னடா நம்ம இராணுவ தளங்கள்லாம் இப்படி இருக்குது, இதை உலகத்துக்கே விற்றுக்கிட்டு இருந்தோமே, நாங்கள் பெரிய ட்ரோன்ஸ் வச்சுருக்கோம், மிசில் வச்சுருக்கோம்னு அப்படின்னு சொல்லி 4 எண்ணம் போனால 2 எண்ணம் நம்ம கப்பலே தாக்கி இருக்கு அப்படின்னு எவ்வளோ பெரிய தமாசான்னு பார்த்துக்கிட்டுங்க. அடுத்தது டென்மார்க், அவனும் மிசிலை கொடுத்துருக்கான். அந்த மிசில் வந்து 2 எண்ணம் ஸ்டார்டிங் டபுள் கிளம்பவே இல்லை. அது பிறகு பார் பார் ரிப்பேர் பண்ணிட்டேன்னு போட்டது டொப்புன்னு மேலே போய் கீழே வந்து விழுந்துட்டு. நம்ம கிரிக்கெட்டர்ஸ் வாங்கி அடிக்கும்போது பந்து மேலே போய் கேட்ச் ஆயிரும் பாருங்க, அது மாதிரி தான். உடனே அவன் என்ன சொன்னான், டென்மார்க்கில் ஒரு பெரிய அவங்களுடைய பார்லமெண்ட்டில் ஒரு பெரிய இது, உடனே எதிர் நடவடிக்கை என்ன தெரியுமா, அந்த டென்மார்க் டிஃபென்ஸ் மினிஸ்டரை சஸ்பெண்ட் பண்ணிட்டான். ஹவுதீஸ் சும்மா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கான். டென்மார்க்கில் டிஃபென்ஸ் மினிஸ்டருடைய வேலை போச்சு. ஜெர்மன் பார்லமெண்ட்டில் நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு இதை அசஸ் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய ஏமன் டெவலப் பண்ணியிருக்க எல்லாம் Iran designed drones, Iran designed drones, Iran வடிவமைத்து கொடுத்த ட்ரோன்ஸ். இவங்க இதனுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கிறதுன்னா, இதுவரைக்கும் எதுவும் தோத்து செங்கடலில் விழுந்துன்னு கிடையாது. கரெக்டாக தன்னுடைய இலக்கை தாக்குகிறது. அதில் நேற்று ஒரு பெரிய இது என்னன்னா, 189வது நாளில், ஏன்னா இந்த வீடியோ கொஞ்சம் முன்ன பின்ன டேட்டில் வரலாம், ஒரு அமெரிக்காவினுடைய ஒரு சீக்ரெட் போஸ்ட்டை தாக்கியிருக்காங்க. எங்கே அது? Jordan Israel border. இதுக்கு முன்னாடி ஜோர்டான் பார்டரில் ஒன்று அடித்து தான் பெரிய பிரச்சனை ஆச்சுது. 3 பேர் தான் அமெரிக்கா வந்து அமெரிக்காவினுடைய விமான இவங்க செத்தாங்க. அதுக்கு அமெரிக்கா ரொம்ப பீத்திக்கிட்டு நான் பார் பார் அங்கே அடிப்பேன் அங்கே அடிப்பேன்னு சொல்லுது. இப்போ இதே மாதிரி ஒரு சீக்ரெட் போஸ்ட்டை ஜோர்டானில் வச்சிருக்கு, அதை அடிச்சிருக்காங்க. 100 அமெரிக்கன் ஏர் ஸ்பேஸ்மென் இறந்துருக்காங்க, ஏர்மன். அதாவது அந்த பறக்கும் தகுதி உள்ள பறக்கும் படையை சார்ந்த, அது விமானப்படையை சார்ந்த 100 US personnel, more than 100 US service people died. இவ்வளோ பிரிசிஷனாக தேடி தேடி அழைக்கிறானோ. அடுத்தது ஏமன் டெவலப் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த வெப்பன்ஸை பற்றி இன்னொன்று சொல்லுது. It can Yemen strike was capable of sinking a bulk carrier in Red Sea. அதாவது ஒரு பெரிய கப்பல், பல்க் கேரியர்னா பெரிய கார்கோ இதுன்னு வச்சுக்கிடுங்க. ஏமன் அடிக்கிற அடியில் அது தாண்டே போயிருது. அவ்வளவு பலமான ட்ரோன்ஸ்களையும் மிசில்களையும் ஏமன் டெவலப் பண்ணி வச்சிருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்னோம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது ஏமன் டெவலப் பண்ணி வச்சிருக்க, அது உருவாக்கி வச்சிருக்க கூட ஆயுதங்களுடைய பேர் கூட தெரியலன்னு. இடையில அமெரிக்கா கூட சொல்லிச்சு ஏமன்ல இருந்து நம்ம இந்த வித்தையெல்லாம் கற்றுக்கணும்னு. அதே மாதிரி ஏமனில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் can destroy assets and weapons of America. அமெரிக்கானோட சொத்துக்களையும் அமெரிக்கானோட ஆயுதங்களையும் அழிக்க முடியும். இனி அமெரிக்கா போய் அழிக்காண்டா, சிரியாவில் வச்சுருக்கான், ஈராக்கில் வச்சுருக்கான், அங்கே கொடுத்தா அவங்க அடித்து நிமித்திடுவாங்க. இப்படி அமெரிக்கா ஒரு அசிங்கமான நிலைக்கு அங்கே வந்திருக்கிறது. ரெட் சீல இருந்த ஆபரேஷன் பாரடைஸு, அதாவது சொர்க்க வானத்தில் இருக்கின்ற வைகுண்டத்தை ரெட் சீல கொண்டு வந்து காட்டினேன்னு சொன்னது ரெட் சீல தளர்ந்து போச்சுது. அடுத்தால ஒரு உண்மையை சொல்லுகிறார்கள். அது என்னவென்று சொன்னால், இந்த ஏமனோட இந்த மிசில்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, 1000லேருந்து 4000 டாலருக்கு உள்ளார தான் அதுகளுக்கு காசு. பழைய தகர டப்பா, பழைய பிளாஸ்டிக்கு, இது மாதிரி உள்ள ஐட்டங்களை வச்சே தயார் பண்ணிடுவான்னு போல தெரியுது. ஆனால் நேற்று அமெரிக்காவினுடைய US Department of Defense and Military Industrial Complexes official டாக்குமெண்ட்ல இருந்து அமெரிக்கா உபயோகப்படுத்தக்கூடிய இன்டர்செப்டர், ஏமன்ல இருந்து இந்த பிளாஸ்டிக்லையும் தகர டப்பாலையும் செய்து 1000லேருந்து 4000 டாலருக்குள்ளால வருது பற்றியெல்லாம், அந்த இதை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு அமெரிக்கா வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்களுடைய விலையை போட்டிருக்கிறார்கள். என்னன்னா ரிம் RIM 116, அதுக்கு விலை என்ன தெரியுமா? $9,05,000. $9,05,000. அடுத்தால அமெரிக்கா இன்னொரு ரிம்மை பயன்படுத்துது, RIM 66. இதுக்கு இன்னொரு பேர் SM2. இதனுடைய விலை 21 லட்சம் டாலர். 21 லட்சம் டாலர். அவன் 1000 டாலரில் அடிக்கிறான். அதை தடுக்கிறதுக்கு 21 லட்சம் டாலரில் வந்து தடுக்க முடியலை, அடி வாங்கி அழியுது. அடுத்தது ரிம் RIM 174 dollar, அதனுடைய விலை டாலர் 39,01,818, 39,01,818 டாலர் விலை. இது எதை பிடிக்க தெரியுமா?
$1000 வருது பாருங்க தகர டப்பா ஏமன்ல இருந்து. அதை பிடிக்கிறதுக்கு அதில் ஒன்றும் புண்ணியமும் படலை, போய் டார்கெட்டை அடிச்சிருது. அடுத்தால ஸ்பெஷல் இது, அதுக்கு பேர் ESSM RIM 162. அது $20,31,875 விலை. அதுவும் தோற்று போச்சு. RIM 161 இது ரொம்ப ஹைலி அட்வான்ஸ் தான். அதுக்கு பிளாக் ஐபின்னு சொல்கிறாங்க. இது ஒரு இன்டர்செப்டர் தான். அதாவது வரக்கூடிய ஏவுகணைகளை ஏமன் அனுப்புகிற ஏவுகணைகளை தாக்குறது தான். பாருங்க, கடல் வழி தாக்குதலில் ஏமன் மட்டும் தான் பண்ணியிருக்கு. ஈரானும் பண்ணலாம், அது பண்ணலை. இல்லை ஹிஸ்புல்லா பண்ணலாம், பண்ணலை. சிரியா பண்ணலாம், பண்ணலை. ஈராக் பண்ணலாம், பண்ணலை. அதை வந்து இங்கே விட்டாங்க ஏமன்ட்ட. அவன் தான் ரொம்ப மைட்டி ஆர்மியாக வச்சுருக்கானே. அடுத்தால RIM 161 SM3, இது அதில் இருந்து அப்போ பிளாக் 22Aன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது 2,79,000 2,79,15,625 டாலர். கோடிக்கணக்கான டாலரு. இது 1000 ரூபா. இதை இங்கே தாங்க அவனுடைய தோல்வி இருக்கு, அவனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ். இப்போ இதையெல்லாம் அவன் வெளிநாட்டுகளுக்கு இந்த விலையில விற்றுக்கிட்டு இருக்கான். ஆனால் என்ன காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் தெரியல. அவ்வளவும் ரெட் சீல தோற்று போனது. ஏமனோட எந்த தாக்குதலையும் அவர்களால் தடுக்க முடியவில்லை இவற்றால். ஆக தங்களையே தாக்கி கொண்டிருக்கக்கூடிய அல்லது அமெரிக்காவை தாக்குற German drones, missiles, Denmark missiles எல்லாம் சேர்த்து 189வது நாள் ரெட் சீல பெரிய தமாசாக்கள், பெரிய இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த தகவல்கள் எல்லாம் தருகின்ற பல ஊடகங்களை என்ன சொல்கிறது என்று சொன்னால், இனி கடல் ஆதிக்கம் என்பது ஹவுத்தீஸுக்கு தானே தவிர நிச்சயமாக அமெரிக்காவுக்கு இல்லை. இவர்களெல்லாம் மனசு வைத்தால் அந்த மெடிட்டரேனியன் ஏரியாவில் இருக்கக்கூடிய, மத்திய தரைக்கடல் ஏரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் எல்லா சொத்துக்களையும் நிமிடத்தில் நாசமாக்க முடியும். அமெரிக்கா இப்போ இதை பயப்படுகிறது. ஈரான் ஒரு தாக்குதலை தொடங்கினால் இந்த நாடுகள்லாம் நம்மளுடைய சொத்துக்கள்லாம் கட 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 கடன்னு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவானோன்னு பயப்படுது. அதனால தான் ஈரான்கிட்ட மடிப்பிச்சை கேட்கறது. இது ஆண்டனி பிளிங்கன்ற ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார் நேரடியாக, இது சரண்டர் தானேன்னு. சரண்டர் இல்லை, ஆனால் ஈரானை கூட ஹாட்லைன் வச்சு இது பண்ணிட்டு இருக்கா. மெடிட்டரேனியன் சீக்கு கப்பல் அனுப்பியிருக்கேன். இந்த பொம்மாத்தெல்லாம் எடுபடாது. இனி வேர்ல்டு பவர் எதுங்கே வருகிறது என்று சொன்னால் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளிகள் குழுவிடத்தில் உலக ஆயுத இராணுவ யுக்திகள் உயர்ந்து விட்டது. அவைகள்தான் இனி உலகத்தை ஆட்சி செய்யும். அதனால் நீதி நிலைநாட்டப்படும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.